Welcome to Uma samayal. நான் இப்போது வாழைப்பூ கோலா உருண்டை பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு உரித்து வச்சுருக்கேன். அப்புறம் பூண்டு ஒன்று ஒரு பத்து பல் வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன், பட்டை ஒரு ஒரு ஏலக்காய், ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, இஞ்சி ஒரு துண்டு, ரெண்டு கிராம்பு, கசகசா, உப்பு, பச்சை மிளகாய் நாலு, அப்புறம் ரெட் சில்லி பவுடர் ஒரு அரை டீஸ்பூன். இப்போ இதுக்கு வாழைப்பூ வேணும். ஒரு பத்து பதினஞ்சு பூ, அதாவது இதேமாரி பூ ஒரு ரெண்டு ரெண்டு பிச்சுக்கலாம். இந்தமாரி ஆஞ்சிக்கணும். அடுப்புற நரம்பு மாதிரி இருக்கும். வாழைப்பூ இதுக்கு இவ்வளோ ஆஞ்சு இவ்வளோ ஆஞ்சு வச்சுருக்கேன், நரம்புலாம் இல்லாமல். இந்த மசாலா சாமான் எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். எல்லா சாமானையும் மிக்சியில் போட்டிருக்கேன். மசாலா சாமான் எல்லாத்தையும் மிக்சியில் அடிச்சுக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டுமா அடிச்சுக்கணும். இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். இப்போ இதில் வாழைப்பூ போட்டுடலாம். இப்போ மசாலா சாமான் வாழைப்பூலாம் இந்தமாரி கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம். இந்தமாரி கெட்டியாக உருட்டுற அளவுக்கு இருக்கட்டும். அப்படி உங்களுக்கு லூஸாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் பொட்டுக்கடலை பவுடர் பண்ணி இதோட கலந்துக்கணும். இந்தமாரி எல்லா உருண்டையும் வாழை நார் எடுத்து இப்படி கட்டி வச்சுங்கோ. அப்போ தான் அதுவே ஃப்ளேவர் போய் நல்லாயிருக்கும். அப்புறம் சாப்பிடும்போது கழட்டிக்கலாம். போட்ட உடனே கலர வேண்டாம், கொஞ்சம் நேரம் கழித்து கலரலாம். இப்போ பரட்டி போட்டுடலாம். இன்னும் கூட ரெண்டு போடலாம். இப்போ எல்லாம் கொதி அடங்கிடுத்து. இப்போ எடுத்துடலாம். இந்தமாரி கொதிக்கும்போது எடுத்துடலாம். வாழைப்பூ கோலா உருண்டை ரெடி. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
இந்த வாழை நாரில் தான் வாசனையே இருக்குது. உள்ளுக்குள்ளே சாப்பிட்டா மேலே முறுமுறுன்னு இருக்கும், உள்ளுக்குள்ளே சாஃப்டாக இருக்கும். வெளியில் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க.